ஆய் ளேரி எல்லாரும் நமஸ்காரி இட் சால கொட்டி தரோபி எஸ்டமான கேல் கேட்லே தான் ஜஸ்ட் ஏனால ஐவத்து சாயம் கொட்டி அந்த இன்ட் வடி நடை எர்டுவே பட் அங்க கொட்டி இன்ட்டு வட்ரி ഒന്ന് വർഷ ലോ ഹെരത്തി ബാഗലോട്രി നൂറ് പതിനൊന്ന് സൈര ബഡ്ഡി ആ ഒന്ന്രീ എ ബഡ്ഡി ഹ हनरु तिड़ा नूर रही सवर इटे सिंपल लेखम ना वीडियो लाइक शेर में